ஸோ மக்களே இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு ரெண்டு சாரப்பாம்பு இருக்குது. ஸோ சாரப்பாம்பு சாரப்பாம்போட தான் இணை சேரும். நிறையா பேர் ஆண் பாம்பு சாரப்பாம்பு, பெண் பாம்பு நல்ல பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிவி நாடகத்தெல்லாம் பார்த்துட்டு வந்து சாரப்பாம்பு இருந்தால் நல்ல பாம்பு இருக்கும், நல்ல பாம்பு இருந்தால் சாரப்பாம்பு இருக்கும்னு பிடிக்க போகிற எல்லா இடத்துலையும் கேள்வியாக கேட்பீங்க. ஸோ அவங்களுக்கான இந்த பதிவு இது. ஸோ இது இரண்டுமே வந்து சாரை பாம்புகள், விஷமில்லாத பாம்புகள் தான். இதில் ஒரு ஆண் பாம்பு ஒரு பெண் பாம்பு இருக்குது. இந்த ஆணும் பெண்ணும் சாரை வகையை சேர்ந்தது தான் இணை சேரும். அதே மாதிரி இன்னொன்று, இந்த ரோட்டில் வந்து ரொம்ப நேரம் வந்து ஒவ்வொரு பின்னி பிணைஞ்சு ஆடிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து இரண்டுமே வந்து ஆண் பாம்பு. அந்த இரண்டு ஆண் பாம்புல வந்து அன்றைய போட்டியாளர் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து இந்த பெண் பாம்போட வந்து இணை சேருவாங்க. ஸோ இதுதான் வழக்கம். ஸோ நிறையா பேர் அதுதான் வந்து ரோட்டில் ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஏழு அடி ஒன்று, ஆறு அடி ஒன்று. madurai Netaji நகர் இந்த தோப்பில் வந்து நிறைய பாம்பு பிடிச்சி கொடுத்துருக்கோம் இவங்களுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு பெரிய பாம்பு பிடிச்சி கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து ஒரு விஷமில்லாத சாரை பாம்பு தான். ஸோ இவங்க வந்து இயற்கை சூழல் இடத்துல வந்து தென்னை மரமாக வச்சு தோப்பு, மாந்தோப்பு, நெல் வேறு நட்டிருக்காங்க. அதில் தான் போய் விரட்டி பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ விவசாயம் நண்பனை பிடிக்க விவசாயம் பண்ணி அந்த ரெண்டு பாம்பை பத்திரமா பிடிச்சிருக்கோம். அவங்கக்கிட்ட எவ்வளவோ போராடினேன், இந்த இடத்துலையே இந்த பாம்பு இருக்கட்டும், இந்த பாம்புனால எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது யாருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னேன். ஆனால் அவங்க வந்து பாம்பு அப்படின்ற ஒரு பயத்தில் வேணாம் சார் நீங்கள் கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ரெண்டு பாம்பை இப்போ நம்ம வந்து பத்திரமா பிடிச்சிருக்கோம். ஒன்று ஏழு அடி, ஒன்று ஆறு அடி. ஸோ அவங்க ஆள் நிற்கிறாங்க, அங்கே தான் ரெண்டு பாம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. தோப்பு போய்கிட்டே இருக்குது, எவ்வளோ பெருசாக போயிட்டே இருக்குது பாருங்கள். தண்ணிக்குள்ளே நிற்கிதா? இல்லை எங்கே? ஆமாம் ஆமாம், சார பாம்பு தான். இருங்க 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 இருங்க, அமைதியாக இருங்க, நான் இருக்கேன்ல, அங்கே தாங்க நிற்கிது. இருங்க இருங்க, ஏங்க நான் தான் இருக்கேன்ல. இன்னொன்று வாழைக்குள்ள இருக்கா? இருங்க வரேன், அதான் இறங்கலாமா? எவ்வளோ மன்னிச்சிருப்பா. ஸோ ரெண்டு பாம்பு வாழை மரத்தில் இருக்குனாங்க. ஒரு பாம்பு வந்து இப்போ இதில் இறங்கிருச்சு.
ஸோ வந்தா இருக்கு பாம்பு. பயப்படாத, நான் தான்டா, பயப்படாத. வா, சரியான பெருசுங்க. இப்படி ஒரு ஸ்நாக் கேட்சிங் என்னைக்கும் பிடிச்சது இல்லைங்க. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. வா, சரியான சார பாம்புங்க. பயப்படாத, நான் தான்டா. இருடா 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 தங்கம், இருப்பா இருப்பா, அமைதியா இருங்கக்கா. பிடிச்சாச்சுல, அப்புறம் என்ன? பாருங்க எவ்வளோ பெரிய பாம்புன்னு, ஏழு அடி இருக்கும். அக்கா இன்னொரு பாம்பு அதில் இருக்கா அப்போ? ஸோ இப்போ பாருங்க, சரியா சாக்கு சாக்கு எடுங்க. பொறுமை பொறுமை பொறுமை. ஸோ பாருங்க, இயற்கை சூழல் இடம். இங்கே நம்ம நிறையா பாம்பு பிடிச்சி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க பயப்படுறாங்க. இந்த பாம்பெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துலையே வாழ்ந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் நம்ம மக்களுக்கு புரியாது, பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. ஸோ இது ஒரு ஏழு அடியில் இருக்குது இந்த பாம்பு. அதுக்கப்புறம் அந்த வாழை மரத்துக்கிட்ட இன்னொரு பாம்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஐயோ சாக்கை போடுங்கக்கா, ஏன்க்கா சும்மா அங்கே போடுங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன்க்கா. எவ்வளோ உயிர் பயம் உங்களுக்கெல்லாம். ஆ நாகராஜா, உன் ஜோடியை பிடிச்சிட்டு வரேன். சாரி நாகராஜா இல்லை, ராட் ஸ்னேக். உள்ளே போங்க, எங்கே இருக்காரு உங்கள் வீடை பாருங்க, உள்ளே போங்க. நம்ம அப்புறமா விளாடுவோம், வாங்கய்யா. போயா உள்ளே போயா. ஆ போ. நான் என்ன எதுக்கு நீ பயப்படுற? முத கழுத்து கழுத்து கீழே போடு, உள்ளே போ. ஆ போ போ போங்க, நல்ல பிள்ளை. ஆ சூப்பர். சொன்னால் கேட்க மாட்டேற. போடா, நான் பார்த்துட்டேன், நான் பார்க்கலாம், நீ தப்பிச்சு போகலாம். போ, சரி போ, இருப்பா, உள்ளே போ.
உள்ளே போய் அந்த இருக்கே அவன் வீடியோ போய் நல்ல பிள்ளை போ போ. அவன் அவனையும் அவனையும் ஜோடியாக சேர்ந்து விட்டுறேன். ஆ நல்ல பிள்ளை, சூப்பர். இப்படி கேளு, ஏன் நல்ல பிள்ளைக்கு அழகு. ஆ ஸோ இப்போ இந்த ஏழு அடி பாம்பை வந்து பிடிச்சாச்சு. இப்போ திருப்பி இன்னொரு பாம்பு இருக்குன்றாங்க, அது இதை விட பெருசுன்றாங்க. என்னக்கா அக்கா எந்த இடம் கரெக்டா? கண்டிப்பாக இதை வெளியில் கொண்டு போகணுமா? இவன் இருக்கிறது உங்கள் விவசாயத்துக்கு நல்லதுக்கா. பாருங்க, விவசாயத்துக்கு நல்லதுன்றேன் கேட்க மாட்டேங்க. அதான் நல்லதுக்கு காலமே இல்லை. இங்கே பாரா, மரத்துக்குள்ளே இருக்கா இல்லை செவர ஒட்டி இருக்கா? வேருக்குள்ளே பார்க்கவா? பார்க்குறேன் பார்க்குறேன், இருங்க இருங்க, கத்தாம மட்டும் இருங்க. எனக்கு பாம்பை பார்த்தா பயம் இல்லை, உங்களை கத்துறத பார்த்தா பயமாக இருக்கு. எப்படி ரெண்டு பாம்புமே இந்த இடத்துல ட்ராவல் ஆகி வந்துச்சா இல்லை இங்கே இருக்கிறத பார்த்தீங்களா?
இல்ல, ஒண்ணு இது வந்து அங்க இருந்து வந்துச்சு.
ஆ சரி.
இது வந்து இங்க அதை விரட்டிட்டு வந்து அதை வெளியேத்தி விட்டு பார்த்து இது இங்க இருந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ இதுக்குள்ளே பாம்பு இருக்குன்ற. ஏய் ஏய் சார பாம்பு, உன் ஜோடி ஒன்றை பிடிச்சிட்டேன், ஒழுங்காக வந்துரு, சேர்ந்து போயிருங்க ரெண்டு பேரும். புரியுது, இதை காட்டி நல்ல இடம் எங்கடா கிடைக்க போகுதுன்னு. இதில் தான் பார்த்தீங்களா? கண்டிப்பாக இங்கே இல்லையே மேடம். கண்டிப்பாக ரெண்டு பாம்பு தான் பார்த்தீங்களா இல்லை இந்த ஒரு இந்த ஒரு பாம்பை பார்த்துட்டு ரெண்டுன்றீங்களா?
அக்கா கத்திராதீங்கக்கா.
ஏ நீ என்னைய பயமுறுத்தாதடி.
நான் பயமா கத்திராதீங்கக்கா.
பா, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
நான் தான் நான் தான் நான் தான் பயப்பட வேணாம், பயப்பட வேணாம். நான் தான்ப்பா நான் தான்ப்பா. நீ என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கு. இவன் மஞ்சள், அவன் வந்து ஒயிட்டு.
பாருங்க, அதே அளவு
ஏசப்பா,
தங்க குட்டி பாருங்க, வாழை இலையோட இலைய இலையா இருக்கேன்
அவர் பாருங்க, அதை இழுக்க முடியாம இழுக்கிறாரு. அண்ணே விட்டுறாதீங்கண்ணே, நான் நிக்கிறேன்.
பாருங்க.
அண்ணே பாத்துனே.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் அங்கே அங்கே இது பண்ணிக்கிறோம்.
வரவா நானு?
இருங்க இருங்க வரேன்.
ஐயோ, உங்களை கடிக்காதா?
நான் தெரியும், நான் காப்பாற்ற தான் வந்திருக்கேன்.
அப்படியா? அவரை காப்பாற்ற வந்திருக்கீங்களா நீ? இயேசுவே, ஆண்டவரே, கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
வா வா, ஒரு பக்கத்தில் தான் இருக்கு, வா. நான் அங்கே வந்து கதையை சொல்கிறேன், வரேன். சரி அக்கா, நான் அப்படியே முன்னாடி நடக்கிறேன், வாங்க.
ஆ ஆ வாங்க.
வந்து ரெண்டு ஒரே இடத்துல போய் அந்த வாழை மரத்துக்கிட்ட இது பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் பார்த்து எதுவும் விரட்டுனீங்க?
இவன் குண்டுக்குள்ள மண், இவன் வந்து குண்டுக்குள்ள இருந்தான் அந்த கருப்பு.
ஆ ஆ ஆ
அவன் வந்து ஏறிட்டான், சடக்குன்னு ஏறி அந்த வாழைக்குள்ள போய் உட்காந்துட்டான்.
உட்காந்துட்டியான். இல்லை, அப்புறம் ஃபைனலாக எப்படி ரெண்டும் ஒரே இடத்துக்கு போனாங்க?
ரெண்டும் ஒரே இடத்துல பார்க்கவே இல்லை.
Okay okay. நீங்கள் தோட்டம் நிறையா வச்சுருக்கீங்க சரிங்களா? அதனால் இந்த ரெண்டு பாம்பு இருக்கிறது நல்லது. நான் வந்து இதனுடைய விஷயத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன். பாம்பு அப்படின்ற ஒரு பயத்தை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இவங்க உங்கள் ரெண்டு பேர் தோட்டத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த அக்கா அவங்களாம் வேலைக்கு போட்டிருக்கீங்கல்ல, அவங்கள மாதிரி இவங்களும் பார்த்துக்குருவாங்க உங்கள் தோட்டத்தவே. ஸோ அதனால் நீங்கள் என்னென்னு டிசைட் பண்ணிங்கன்னா இங்கேயே விட்டுட்டு போகலாம். இது நீங்கள் பாம்புன்ற ஒரு பயத்தில் வந்து எடுக்கணும். ஆனால் மனசுலேருந்து ஆள் வந்து நல்லா சாப்பாடு இதெல்லாம் கிடச்சிட்டு வந்து உருவம் நல்லா பெருசாக தான் வளர்ந்துருப்பாங்க. ஸோ அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஏழு அடி இருக்குது சரிங்களா, இன்னொன்று ஆறு அடி இருக்குது. இதில் வந்து ஒரு ஆண் பாம்பு ஒரு பெண் பாம்பு இருக்குது சரிங்களா.
இருப்பா இருப்பா இருப்பா. அந்த தோப்பில் வந்து இந்த ரெண்டு பாம்பை பத்திரமா பிடிச்சிட்டோம். ஸோ இந்த ரெண்டு பேருமே ஒன்றா ரிலீஸ் பண்ணிடலாம். சரி, கோவம் கோவத்தை குறைங்க. இங்கே பாருங்க, பாரு எவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்க. இங்கே பாருங்க செல்லங்களா. இந்த வயல்வெளியில் ஏற்று ஏற்று சந்திச்சு அந்த டைமில் வந்து இவங்க உள்ளே வேலை பார்க்குறவங்க பார்த்துருக்காங்க. ஸோ வந்து அந்த டயத்தில் இந்த ரெண்டு பாம்பையும் பத்திரமா பிடிச்சிருக்கோம். ஓகே ஓகே, இருங்க இருங்க இருங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே ஓகே, நான் எவ்வளோ கேட்டேன், அவங்க பெர்மிஷன் கொடுக்கல. சரி ஓகே, நீங்கள் வேறு நல்ல இடத்துக்கு போங்க, உங்கள் ஜோடியாக போங்க. இருப்பா, அப்புறமா விளாட்லாம் போங்க. போயா போயா. சரி உள்ளே போ. ஆ நீ உள்ளே போயா ஃபஸ்ட்டு. ஆ மஞ்சள் அப்படி போங்க, ஜோடியாக போங்க. வெரி குட் வெரி குட், நல்ல பிள்ளைங்க. அதே மாதிரி கையையும் ஒன்றா விட்டுறணும், விடுங்க. ஆ ஒரு ஜோடி கிடச்சோன்னே கையை விடுவீங்களா? அக்கா அந்த கயிறு கீழே விழுந்துருச்சுக்கா, வேறு ஏதாவது நார் கீறு இருக்கா?
கொண்டு வாமா.
அது அந்த அந்த வர வழியில் செடி தட்டி விட்டுருச்சு. சரி சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான், பயப்படாது.
Thank you.